ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி white sauce pasta தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பாதி அளவுக்கு வச்சுட்டு அதில் வந்து 100 கிராம் பாஸ்தாவை போட்டுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஆயில் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வேகும், இல்லைனா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் வேகும்போது. பாருங்கள், பாஸ்தா நல்லா வெந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. இப்போ அதை நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டவ்வில் கடாயை வச்சு அதில் வந்து பட்டர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதில் வந்து நல்லா ஸ்கொயராக கட் பண்ண வெங்காயம், கூடவே வேக வச்ச மக்காச்சோளம், இது வந்து ஸ்வீட் கார்னு, அது நமக்கு தேவைன்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து கொஞ்சம் வந்து இது ஸ்டீல் கடாயின்றதுனால கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டு நான் வந்து பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா வாசனை கொடுக்கும். இந்த பூண்டை இந்த பட்டரில் போட்டு நல்லா வதக்கிடுறேன். இதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான கேப்சிகம் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி கார்ன் மட்டும் போடுறேன். இதை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நம்ம எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது நான் ஆல்ரெடி வேக வச்ச கார்னுன்றதுனால சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம இப்போ இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம வச்சிடுறோம். இப்போ நம்ம அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து மெல்ட் ஆனதும் மைதா மாவு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நம்ம இந்த பட்டரில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து நான் வந்து 2 கப் பால் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக விட்டு முதல்ல மைதா மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அதில் கட்டிகள் இல்லாமல் நம்ம கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டிகள் எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மீதி இருக்கிற பாலை நம்ம ஊற்றிப்போம்.
மீதி இருக்கிற பாலை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நிறைய பால் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த கட்டிகளை உடைக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக விட்டு அந்த கலந்து விட்டு மைதா மாவில் இருக்கிற கட்டியெல்லாம் உடச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு திக்கு பதம் வரும் அந்த பால் சேர்ந்து எல்லாமே நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இது கொஞ்சம் வந்து பால் சுண்டி கொஞ்சம் திக்கு பதம் இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம வேக வச்ச அந்த வெங்காயம் கார்னெல்லாம் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுட்டு இது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அந்த சில்லி ஃப்ளேக்ஸு. அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் சேர்க்க போகிறோம். இந்த மிக்ஸ்டு ஹெர்ப்ஸும் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து வாசனைக்காகவும் நல்லா டேஸ்ட்டு பீஸா டேஸ்ட்டு வரும். இது இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தாவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் இந்த மிக்ஸ்டு ஹெர்ப்ஸும் தான். இப்போ இதில் நம்ம ஒரு கப்பு பாஸ்தா வேக வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் பாஸ்தா. அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக டேஸ்டியாக நல்லா சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பாருங்கள், சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நமக்கு உப்பு கொஞ்சம் குறையுதுன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டு எடுத்து நம்ம ஒரு பவுலில் இல்லை பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது நம்ம சில்லி ஃப்ளேக்ஸும் மிக்ஸ்டு ஹெர்ப்ஸும் நம்ம தேவையான அளவுக்கு தூவிக்கலாம். அப்போ தான் சாப்பிடும்போது அரோமாவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தாவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.